வேலை சொல்லுது நான் செய்யறதை ஆபிரகாமுக்கு மழை பேணும் என்ன ஒரு நம்பிக்கை பரலகம் ஆபிரகாம் மேல அவங்க என்ன இல்ல அது என்ன இருக்குது என்ன இல்ல அதெல்லாம் விட்டுங்க தேவன் இறங்கி வந்து பேசிக்கிட்டு பேசிட்டு சோதமா அழிக்க போறாரு அதை யாரு ஆபரகிட்ட சொல்லிட்டு இருக்காரு இறங்கற நேரம் வந்து அழிச்சிட வேண்டியதான சோதம ஸ்ட்ரைட்டா இறங்க வேண்டியதான சோதமுக்கு இறங்கி ரெண்டு நிமிஷத்துல க்ளோஸ் பண்ண வேண்டியதானே இல்ல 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 நான் சோதம க்ளோஸ் பண்ணிட்டேன்னா எனக்கு இந்த சம்பவத்தை படிக்கும்போது கருத்தோடைய இருதயத்தை புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு நான் சோதம ஒருவேளை அழிச்சிட்டேன்னா

இந்த ஆபரகாமுக்கு சந்தோஷத்தை கொடுக்க ஆபரகாம் ஒரு நிமிஷம் கூட துக்கமாக இருக்க கூடாது என்று கத்தர் விரும்புகிறார் என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய தனிப்பட்ட விஷயத்துல நான் எந்த ஒரு காரியத்தை குறித்து நான் துக்கமா இருந்தாலும் அடுத்த சில நாட்களுக்குள் கத்தர் அதை சரி பண்ணி கொடுத்துருவார் எப்படி சரி பண்ணி கொடுத்துருவார் தல போற பிரச்சனை ஆயிருந்தாலும் சரி எப்படி ஆண்டவர் காப்பாற்றி கொடுத்துருவார் ஆண்டவர் இன்னை வரைக்கும் ஒரு சின்ன விஷயமா பெரிய விஷயம் நம்ம துக்கமா இருக்க வேண்டும் என்று கத்தர் விரும்பவே இல்லை நமக்கிட்ட ஆண்டவர் சொன்னதுக்கு கவலைப்படாதீர்கள் தான் சொன்னாரு அதைத்தான் அவர்கள் மட்டும் எதிர்பார்க்கிறாரு அதைத்தான் உங்களுக்கும் செய்ய கத்தர் விரும்புகிறாரு நீங்க மட்டும் தேவ தரிசனத்துல இருக்கீங்கன்னா தேவ அழைப்புல இருக்கீங்கன்னா நீங்கள் துக்கப்படுகிறதை கத்தர் விரும்பவே இல்லை